வணக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ்ல படிச்ச ஸ்டூடெண்ட் அனிமல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்டோட தலைவராகி ஆயிரக்கணக்கான உயிர்களை காப்பாத்த முடியுமா? கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? இன்னைக்கு சிங்கப்பூர்ல ஒரு பெரிய புரட்சியே செஞ்ச ஒருத்தரோட நம்ப முடியாத கதையை தான் நாம பார்க்க போறோம். சரி, வாங்க நேரடியா விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல இந்த நம்பரை பாருங்க, ஆறாயிரம். இது வெறும் ஒரு நம்பர் இல்ல, கலைவாணன் பாலகிருஷ்ணன் தனிப்பட்ட முறையில காப்பாத்தின காட்டு விலங்குகளோட எண்ணிக்கை இது. சும்மா யோசிச்சு பாருங்க, அவரோட வேலையோட வீச்சு எந்த அளவுக்கு இருக்குன்னு இதுவே நமக்கு நல்லா புரிய வைக்குது. ஆறாயிரம் விலங்குகளை காப்பாத்துனது மட்டும் இல்லைங்க, அவரோட ரெஸ்கியூ வீடியோக்கள் உலகம் முழுக்க இருபத்தஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான தடவை பார்க்கப்பட்டிருக்கு. அப்போ பாத்துக்கோங்க, அவரோட தாக்கம் சிங்கப்பூரத்தை தாண்டி எந்த அளவுக்கு உலக லெவல்ல போயிருக்குன்னு. அப்போ இந்த பெரிய நம்பர்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற அந்த நபர் யாரு? அவர்தான் கலைவாணன் பாலகிருஷ்ணன், சிங்கப்பூரோட முக்கியமான விலங்கு நல அமைப்பான ஏக்ரஸோட சிஇஓ. சொல்லப்போனா அந்த விலங்குகளோட பாதுகாவலனே இவர்தான். ஆனா இங்கதான் ஒரு கேள்வி வருது. அனிமல் வெல்ஃபேர் மாதிரி முழுக்க முழுக்க சயின்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு ஃபீல்டோட தலைமை பதவிக்கு ஒருத்தர் எப்படி வர முடியும்? அதுவும் முறையான சயின்ஸ் பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லாம. இது எப்படிங்க சாத்தியம்? அவரோட பயணம் நாம நினைக்கிறத விட ரொம்பவே சுவாரஸ்யமானது. இங்க தாங்க அசலான ட்விஸ்ட் இருக்கு. கலைவாணன் படிச்சது லாசல் ஆர்ட்ஸ் காலேஜ்ல. ஆனா இன்னைக்கு விலங்குகள் நலத்துறையோட சிஇஓவா இருக்காரு. எப்படி? ஆர்ட்ஸுக்கும் சயின்ஸுக்கும் நடுவுல இருக்கிற இந்த பெரிய கேப்ல அவரோட பயணம் எப்படி வெற்றியடைஞ்சது? இதுக்கு பதில் இங்கதான் இருக்கு. அவர் தன்னோட ஆர்ட்ஸ் பேக்ரவுண்ட ஒரு தடையா பார்க்கவே இல்ல. அதுக்கு பதிலா அதையே தன்னோட பெரிய பலமா பயன்படுத்தினாரு. விலங்குகளை காப்பாத்துறது மாதிரி சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுபிடிக்க தன்னோட கிரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணாரு. இதுக்காக அவர் பயன்படுத்தின ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் தான் டிசைன் திங்கிங். இது ஏதோ டெக்னாலஜி எல்லாம் கிடையாது. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பிரச்சனையோட மையத்துல மனுஷங்கள வச்சு கிரியேட்டிவா ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறது. உதாரணத்துக்கு, விலங்குகளை காப்பாத்துறதுக்கான கருவிகளை எப்படி சிம்பிளா அதுங்களுக்கு வலிக்காத மாதிரி டிசைன் பண்றதுன்னு யோசிக்கிறது. இந்த மெத்தடை வச்சு தான் அவர் ரெஸ்கியூ ஆபரேஷன்ஸையே வேற லெவலுக்கு கொண்டு போனார். பாருங்க, ஒரு தலைவரோட உண்மையான திறமை எப்ப தெரியுமா வெளியே வரும்? நெருக்கடியான நேரத்துல தான். கலைவாணனோட லீடர்ஷிப் கோவிட் நைன்டீன் பேண்டமிக் அப்போ ஒரு பெரிய டெஸ்டுக்குள்ளாச்சு. ஒட்டுமொத்த உலகமே முடங்கி கிடந்தப்போ அவரோட அமைப்பு என்ன செஞ்சது? இந்த கஷ்டமான நேரத்துல தான் அவரோட தலைமை பண்பு ஷெரிங்கி ஜொலிச்சது. பணம், ஆட்கள்னு ஏகப்பட்ட பற்றாக்குறை. அப்படி இருந்தும் கலைவாணனோட டீம் அவங்களோட சேவைய நிறுத்தவே இல்ல. அதுக்கு பதிலா அந்த வருஷம் அவங்க செஞ்ச ரெஸ்கியூக்களோட எண்ணிக்கை ஒரு வரலாற்று சாதனை. கலைவாணனோட வேலைங்கிறது வெறும் விலங்குகளை காப்பாத்துறதோட முடிஞ்சு போறதில்ல. அதுக்கும் மேல மனுஷங்களுக்கும் காட்டு விலங்குகளுக்கும் நடுவுல ஒரு கருணையான, இணக்கமான ஒரு வாழ்க்கைய உருவாக்கணும் அப்படின்றதுதான் அவரோட பெரிய நோக்கம். நம்ம சமூகத்துல ஒரு ஆழமான மாற்றத்தை கொண்டு வர அவர் உழைக்கிறார்.
அவரோட இந்த வேலைக்கு அங்கீகாரமும் சும்மா குவிய ஆரம்பிச்சது. ரொம்பவே மதிப்புமிக்க ஜேசிஐ அவார்ட், நீர்நாய்களை பாதுகாத்ததுக்காக கிடைச்ச சிறப்பு அங்கீகாரம்னு பெரிய லிஸ்டே இருக்கு. ஆனா இதெல்லாம் விட அவரோட உண்மையான வெற்றி என்ன தெரியுமா? நூத்துக்கணக்கான வாலண்டியர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுத்து விலங்குகளுக்காக போராட ஒரு புது தலைமுறை படையே உருவாக்கினதுதான். கலைவாணனோட பிலாசபிய இந்த ஒரு தமிழ் பழமொழி ரொம்ப அழகா சொல்லுது. அறிவுடைமை அறிவினில் உயர்வு. இதோட அர்த்தம் என்னன்னா, வெறும் அறிவை விட ஞானம் தான் உயர்ந்தது. அதாவது வெறும் புக்ல படிக்கிற அறிவை விட அனுபவமும் கிரியேட்டிவிட்டியும் சேர்ந்த ஞானம் தான் பெஸ்ட்ன்றத இது தெளிவா நமக்கு உணர்த்துது. கலைவாணனோட கதை நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லுது. நீங்க எந்த துறையில வேணா இருங்க, ஆனா வித்தியாசமா யோசிக்கிறதும் கிரியேட்டிவிட்டியும் இருந்துச்சுன்னா பெரிய பெரிய மாற்றங்களை நம்மால உருவாக்க முடியும். அப்போ நாம நம்மளையே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான். நம்ம சமூகங்கள்ல நம்ம பாக்குற பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுபிடிக்க நம்ம கிரியேட்டிவிட்டியை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.